இருக்கின்றோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம். டிரினிட்டி மகளிர் கல்லூரியினுடைய வெள்ளி விழா நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற திருமதி கவிரா ராமன்ஜமா அவர்களே, வருமான வரித்துறையினுடைய துணை ஆணையர் அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற நம் டிரினிட்டி குழுமத்தினுடைய தாளாளர்கள் ராம சீனிவாசன் அவர்களே, பிஆர்எஸ் அவர்களே, தயாளன் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, செயல் இயக்குனர் அருணா செல்வராஜ் அவர்களே, நம்மளுடைய கல்லூரியினுடைய முதல்வர் அருமையாக பெண்களை பற்றி ரொம்ப சிறப்பாக எவ்வளவு விஷயங்கள் எல்லாருமே ஆண்கள் பெண்களுக்குள்ளேயே இருக்கிறார்கள் என்பதை நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். மற்றும் மதிப்பிற்குரிய அரசு பரமேஸ்வரன் ஐயா, இந்த நிகழ்வு அத்தனையும் ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்களாக யார் யாரையெல்லாம் சிறப்பு விருந்தினராக அழைத்து வரலாம் என்று அதை ஒவ்வொரு செயலாக செய்து இன்று இந்த வெள்ளி விழா நிகழ்ச்சியினுடைய துவக்கத்திலே அவர் அவருடைய முத்திரையை பதித்திருக்கின்றார்கள். பதித்துவிட்டு ஓரமாக அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வாழ்த்தி நம்மளுடைய கல்லூரி மண்டல கல்வி துணை இயக்குனர் அவர்கள் வரவிருக்கிறார்கள். என்னும் சிறு நேரத்தில் வந்து விடுவார்கள். சிந்தியா செல்வி மேடம் அவர்கள், அவர்களையும் வரவேற்று பேராசிரியர் பெருமக்களே, விருந்தினர்களே, செழியன் டாக்டர் ஐயா அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, எனதருமை மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இருபத்தைந்து ஆண்டு முடிந்துவிட்டது என்பதே ஏதோ போன வருஷம்தான் அந்த காலேஜ் ஆரம்பித்த மாதிரி எங்களுக்கெல்லாம் இருபத்தைந்து ஆண்டுகள் சென்றதே தெரியவில்லை. பல்வேறு நிகழ்வுகள், ஒவ்வொரு நிகழ்வுகளிலுமே நாம் மிகச் சிறப்பாக கல்லூரி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு முத்திரையை பதித்து கொண்டு நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இந்த நாள் வந் ஒரு இனிமையான நாள், நம் டிரினிட்டி வரலாற்றிலே மறக்க முடியாத நாள்.
மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். புராண காலங்களிலே பெண்மை பேற்று பெண்மை தான் அனைத்து விஷயங்களிலுமே அவர்கள்தான் போற்றப்பட்டிருந்தார்கள். என்ன காரணத்தினாலோ இடைப்பட்ட சமயத்திலே பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். யா ராஜவிநாயகம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். ஏவிஎஸ் கல்லூரியினுடைய செயலாளர் அவர்கள். இடைப்பட்ட காலங்களிலே பெண் அடிமைத்தனம் என்றது வந்தது. அடுப்போதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று எல்லாம் கேள்வி எழுந்தது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். முத்துலட்சுமி என்ற ஒரு பெண்மணி தான் மருத்துவ படிப்பு படிப்பதற்காக மிகவும் போராடித்தான் அவர் படிப்பை பெற்றார். பெற்றோர்களுக்கும் ஆசை தன்னுடைய மகளை மருத்துவராக்க வேண்டும் என்று. மருத்துவ அட்மிஷன் கிடைச்சது. ஆனால் பேராசிரியர்கள் அவர்களை தனிமைப்படுத்தி உட்கார வைப்பார்கள். அவர்களை வகுப்பறைக்கு வெளியிலே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நான் படித்திருக்கிறேன், பல கேட்டிருக்கின்றேன். விடாமுயற்சியால் முத்துலட்சுமி ரெட்டி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மிகச்சிறந்த மருத்துவராக பயிற்றுவிக்கப்பட்டு கோல்டு மெடல் வாங்கினார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவருடைய குடும்பத்திலே முதல் பட்டதாரி. அதை போலவே நீங்கள் எல்லாமே உங்கள் குடும்பத்திலே முதல் பட்டதாரிகளாக இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இப்பொழுது முத்துலட்சுமி ரெட்டியினுடைய நினைவாக பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. காரணம் என்னவென்றால் பெண்கள் அதிகமாக படிக்க வேண்டும். அதுவும் எப்போ பெண்கள் வந்து ஆண்கள் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்வி அறிவு அவர்களை கல்வி கற்பதற்காக அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் பெண்கள் படிக்க ஆரம்பித்தது ஒரு நூறு வருஷத்துக்குள்ள தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இந்த நூறு வருஷத்திலேயே எல்லா இடத்திலையுமே பெண்கள் வந்து ஆண்களை மிக வேகமாக முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனாலேயோ என்னவோ எல்லாம் பயந்துகிட்டு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் அவர்களை அடக்கி வைக்கலாம் என்று அந்த காலத்தில் நினைத்திருந்திருக்கலாம். இன்னொரு செய்தி, மலாலா என்ற பெண்மணியை பற்றி நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லது படித்திருப்பீர்கள். இது சமீபத்து செய்தி. அந்த பெண்மணிக்கு பல்வேறு அச்சுறுத்தல்கள். பதிமூணு பதினாலு வயசுலேயே துப்பாக்கி சூடு கூட நடந்தது. அவர் முகத்திலே ஆசிட் எறியப்பட்டது. என்ன காரணத்திற்காக தெரியுமா? அந்த பெண்மணி படிக்கக்கூடாது என்பதற்காக ஒரு தடை. அதையும் மீறி அந்த பெண்மணி படித்ததனால், படித்து பிறகு தான் திரு ஏ கே ராமசாமி மற்றும் அவருடன் வந்திருப்பவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். ஆத்தூர் பாரதியார் கல்லூரியிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அவர்கள் கரம் கூப்பி வரவேற்கிறோம். மாணவிகளே, மலாலா அந்த பெண்மணிக்கு நோபல் பரிசு கிடைத்தது. அந்த நோபல் பரிசினை அனைத்து பெண் குழந்தைகளும் படிப்பதற்காக தன் செலவிட வேண்டும் என்று அந்த பெண் குழந்தை ஆசைப்பட்டார். நான் ஏன் இதற்காக சொல்கிறேன் என்றால், பெண் கல்விக்கு எதிர்ப்பு பல இடங்களிலே இருந்து இருக்கின்றது. இருந்த போதிலும் இவர்களெல்லாம் தடையை மீறி படித்ததினால் நீங்களெல்லாம் அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்பது அவர்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் கூறுகின்றேன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என புரட்சி கவி பாரதியார் அவர்கள் பாடினார்கள். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றார் பாரதிதாசன். ஒரு குடும்பம் செழிக்க வேண்டுமானால் அக்குடும்பத்தை நடத்தும் பெண் சிறந்த அறிவுள்ளவளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அறிவு நலம் சிறந்த பெண்களால் தான் உலகம் சிறக்கும். பெண்கள் முன்னேற்றமே குடும்ப முன்னேற்றம், சமுதாயத்தின் முன்னேற்றம் என எடுத்துரைத்தார்கள். ஒரு அம்மா இரண்டு குழந்தைங்க, ஆண் பெண் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆண் குழந்தை வெளியிலே சென்று விட்டு வந்தால் கண்டிக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஆண் குழந்தை எப்படி வேணாலும் வளர வளரலாம் என்று. ஆனால் அதே சமயத்திலே ஒரு பெண் குழந்தை வெளியே சென்று விட்டு வந்தால், நேரம் தவறி வந்தால் கண்டிப்பார்கள்.
இந்த கருத்தை நான் ஏன் உங்களிடம் வைக்கிறேன் என்றால், ஒரு குழந்தையை வளர்ப்பது அன்னை. அந்த குழந்தை நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. ஆகையினால ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை சிறப்பாக வளர்த்தால் சமுதாயத்தில் எந்த குற்றமும் இருக்காது என்பதுதான் பல பேர் நம்மளை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வருங்காலத்திலே தாயாக போகிற நீங்கள் இந்த கருத்தை சரியாக புரிந்து கொண்டு அனைத்து குழந்தைகளையும் சரியாக வளர்த்தியமானால் சமுதாயத்திலே எந்த குற்றமும் நடக்காது. காந்தி கண்ட கனவான பெண்கள் இரவு நேரங்களில் எந்த நேரங்களிலும் தைரியமாக சென்று வரலாம், சமுதாயத்திலே குற்றமே இருக்காது. அதற்கு நீங்களெல்லாம் வருங்காலத்தில் மிகப்பெரிய பங்காற்றப் போகிறீர்கள் என்பதுதான் இந்த கருத்தை நான் உங்களுக்கு முன்வைக்கின்றேன். கல்லூரியிலே படிக்காமலேயே பல மேதைகள், அதாவது அனைவரும் படித்தால்தான் அறிவாளிகளா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படி இல்லை. காமராஜரை போன்றவர்கள், பல்வேறு அரசு அறிவியல் விஞ்ஞானிகள் எல்லாமே படிப்பு என்பது நாம் நம்மளை முறைப்படுத்திக் கொள்வது, சமுதாயத்தில் இருக்கிற விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக. அறிவு என்பது மக்களுக்காக நாம் தொடர்ந்து ஏதாவது நல் செயல்களை செஞ்சு கொண்டிருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படிப்பு நமக்கு வந்து நம் சமுதாய மக்களிடம் அன்பு பாராட்டி சமுதாயத்திலே நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த படிப்பை பற்றி மேலும் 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 சிறந்த படியுங்கள் என்று சொல்லுகிறோம். ஒருத்தர் சொல்றார், எந்த ஒரு தப்பான செயலும் செஞ்சிட்டா எப்பா நீ படிச்சவனா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ படித்தவர்கள் எல்லாம் தவறு செய்ய மாட்டார்கள் என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். கல்லூரி வாழ்க்கை என்பது ஓர் இளங்கலை பட்டத்தை பெறுவதற்காக மட்டுமல்ல, அந்த பருவம் நம் தனித்தன்மையை வளர்த்து கொள்ளவும் ஆளுமையை செறிவாக்கவும் ஏற்ற கட்டம். அதை விழிப்புணர்வுடன் அணுகிறவர்கள் நினைத்து பார்க்க முடியாத உயரங்களை அடைய முடியும். இந்நிலையை கிராமப்புற ஏழை மாணவிகளும் எய்த வேண்டும் என்றெண்ணி இரண்டாயிரம் ஆண்டில் இக்கல்லூரியை துவக்கினோம். நம்மளுடைய கல்லூரியினுடைய நோக்கமே ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி. ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட முதல் பட்டதாரிகளை உருவாக்கிய பெருமைமிகு கல்லூரி. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மாணவிகளை கொண்டு தொடங்கப்பட்ட இக்கல்லூரி இன்று ஆள்போல் தழைத்து தேசிய மீள்தர மதிப்பீட்டு குழுவினரால் நாக் ஏ பிளஸ் சான்றிதழ் பெற்றுள்ளது என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதற்கெல்லாம் காரணம் நம்மளுடைய முதல்வர் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள், நிர்வாக அலுவலர், இன்றைய வெள்ளி விழா ஒருங்கிணைப்பாளர், அலுவலக பணியாளர்கள் மற்றும் அலுவலகம் சாராத பணியாளர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த நாக் தரச் சான்றிதழ் பெறுவதற்கு பாடுபட்டவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்வளர்ச்சிக்கு காரணம் எமது கல்லூரியை தேர்ந்தெடுத்து பயின்ற மற்றும் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவிகளும் அவர்களின் பெற்றோரும் தான் காரணம் என்றால் அது மிகையாகாது. இங்கு பயின்ற மாணவிகள் பெரியார் பல்கலைக்கழக தேர்வில் தங்கப்பதக்கம் பெற்றும் தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்தும் விளையாட்டுப் போட்டிகளில் ஆசிய அளவிலும் தேசிய மற்றும் மாநில மண்டல அளவிலும் தங்கப்பதக்கங்களை பெற்று கல்லூரிக்கும் அவர்தம் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளது என்பதும் எங்களுக்கு பெருமை. மேலும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் தேர்வுக்குழுவில் நமது கல்லூரியின் வணிகவியல் துறையில் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவி எஸ் ஜி ஸ்ரீமதி அவர்கள் Namakkal மாவட்டத்திலேயே முதல் பெண் கிரிக்கெட் வீராங்கனையாக தேர்வாகியுள்ளார் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார் ஔவையார். நம் டிரினிட்டி கல்லூரியில் பயின்ற பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பல்வேறு மாநிலங்களிலும் பல்வேறு நாடுகளிலும் பணியாற்றுவது நம் கல்லூரிக்கு பெருமை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் தமிழக அரசின் உயர்கல்வித்துறையின் நான் முதல்வன் திட்டத்தின் சார்பாக கல்வி சார்ந்த நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தியமைக்காகவும் நம் கல்லூரியின் மாணவிகளுக்கு இத்திட்டத்தின் மூலம் வேலை வாய்ப்பினை பெற்று தந்தமைக்காகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் எமது டிரினிட்டி மகளிர் கல்லூரி சிறந்த கல்லூரியாக தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் பெற்றுள்ளது. தலை சிறந்த ஆசிரியர்களே தலை சிறந்த மாணவர்களை உருவாக்க முடியும். நல்ல ஆசிரியர்கள் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கு ஒப்பானவர்கள். பேராசிரியர்களின் அயராத உழைப்பும் இடைவிடாத முயற்சியுமே மாணவிகளின் வெற்றிக்கு காரணம் எனலாம். நம் கல்லூரியின் சார்பில் அதிகமான அளவில் இளம் வாக்காளர்களை புதியதாக சேர்த்தமைக்காகவும் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்வினை அதிக அளவில் நடத்தியமைக்காகவும் மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்களால் சான்றிதழை பெற்றுள்ளோம் எனவும் இத்தருணத்திலே பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தேசிய அறிவியல் தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மாநில அறிவியல் தொழில்நுட்ப மன்றமானது தமிழகத்தில் உள்ள பத்து கல்லூரிகளை தேர்வு செய்தது. அதில் ஒன்று டிரினிட்டி மகளிர் கல்லூரியும் இடம்பெற்றுள்ளது என்பதை தெரிவித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மாணவிகளின் தனித்திறன்களை ஊக்குவிக்க பல்வேறு திறன்சார் வகுப்புகள், துறைதோறும் கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறை வகுப்புகள் நடைபெறுகின்றன. மேலும் வேலை வாய்ப்பிற்கான தனிப்பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. ஆரம்ப காலத்திலே ஒற்றை கட்டிட அமைப்புடன் இருந்த கல்லூரி இன்று நவீன உபகரணங்களுடன் கூடிய பரிசோதனை கூடம், குளிர் சாதன வசதி கொண்ட இந்த கலையரங்கம் மற்றும் நவீன சிற்றுண்டி சாலைகளுடன் இக்கல்லூரி வளர்ந்துள்ளது.
ஒரு மாத காலமாக நடைபெற்ற வெள்ளி விழா பணிகளை பார்க்கும் பொழுதும் நினைக்கும் பொழுதும் வெள்ளி விழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுதும் தான் பெற்ற பெண்ணின் திருமணத்தை பார்த்து பெற்றோர் எவ்வாறு மகிழ்ச்சி அடைவார்களோ அதுபோன்ற மகிழ்ச்சியும் பிரமிப்பும் என்னுள்ளே உள்ளது. இக்கல்லூரியின் வளர்ச்சிக்காக என்னுடன் பயணித்து வரும் அனைத்து தாளாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இவ்வெள்ளி விழா நாளில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வெள்ளிவிற்கான பணிவினை தன் குடும்ப விழாவாக எண்ணி பணியாற்றிய அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு இங்கு என்னை அழைப்பினை ஏற்று வந்துள்ள விருந்தினர்களையும் மாணவிகளையும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களையும் மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களை பெருமைப்படுத்தி, பெண்களின் சக்தியை உணர்த்தி, கல்வியின் மேன்மையை மற்றும் இவ் இருபத்தி.